Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் 1 ஏக்கரா செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி இருக்குங்க. ஃபுல்லாகவே ஜலமூலம் இழுத்து வந்துருங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. PAP வாய்க்கால் ஒட்டியே வருங்க. இந்த பூமியோட ஜலமூலையில் PAP வாய்க்கால் ஃபுல்லாகவே கவர் ஆகுதுங்க. இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக தண்ணி வருங்க. வருஷத்தில் 6 மாதம் தண்ணி வருங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருங்க. கிழக்கு தெற்கு பார்த்து வருங்க. கிட்டத்தட்ட 400 அடி ரோடு ஃபேஸ் கவர் ஆகுங்க. ஒரு ஏக்கராவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான ரோடு ஃபேஸோடு இருக்குதுங்க. நம்ம 2 பேர் சேர்ந்து 50 சென்ட் 50 சென்ட் வாங்கி வச்சுக்கிறனால வச்சுக்கலாங்க. இல்லை ஒருத்தரே வாங்குறனால வாங்கிக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு ஃபேஸுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா PAP வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றியுமே வீடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வீடு இருக்குதுனுங்க. அதிகமான பாதுகாப்பு உள்ள பகுதியிலேயே இருக்குதுங்க இந்த பூமி பார்த்தீங்கன்னா. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்ல சாலை புதுருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. அது கட் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. 100% வாஸ்துப்படி இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு கம்பெனி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரத்துலேயே வில்லேஜ் வந்துருங்க. அது பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. பேங்க்கு, ஹாஸ்பிட்டலு, பெட்ரோல் பங்க்கு எல்லாமே இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க. இதுதான் வில்லேஜுங்க. இன்னைக்கு 1 ஏக்கரா பூமியெல்லாம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் சேலுக்கு வர்றது ரொம்ப கம்மிங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்துருக்குதுங்க.
இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 45 லட்சம் சொல்கிறாங்க. இடம் முடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.